கடந்த 1980ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் முரட்டுக்காளை. இந்த படத்தில் rajinikanth முற்றிலும் மாறுபட்ட கேரக்டரில் நடித்து கலக்கியிருப்பார். அதேபோல் மக்கள் கலைஞர் என்று அழைக்கப்பட்ட ஜெயசங்கர் அவர்களும் இந்த படத்தில் வில்லனாக கலக்கியிருப்பார். அதேபோல் இளையராஜா இசையமைத்த இந்த படத்தில் அனைத்து பாடல்களும் பஞ்ச அருணாச்சலம் தான் எழுதியிருந்தார். படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. குறிப்பாக பொதுவாக எம்மனசு தங்கம் மற்றும் மானே மச்சான் ஆகிய பாடல்கள் இந்த சௌந்தர்யம் கேரக்டரில் நடித்துள்ள நடிகை sumalatha. இப்பொழுது இவர் பெரிய அரசியல் பிரபலம், முன்னணி நடிகராக இருந்து மறைந்த ஒருவரின் மனைவிதான் இவர் என்பதும் தமிழ் ரசிகர்கள் பலரும் அறியாத ஒரு தகவல். 1979ஆம் ஆண்டு வெளியான திரை மாறிய பறவைகள் படத்தின் மூலம்தான் sumalatha தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அவரது இரண்டாவது படமாக அமைந்ததுதான் முரட்டுக்காளை. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து rajinikanth உடன் கழுகு, சிவாஜியுடன் தீர்ப்பு உள்ளிட்ட சில படங்களில் நடித்திருந்தார். கடைசியாக தமிழில் 1983ஆம் ஆண்டு oru odai nadhi agiradhu என்ற படத்தில் நடித்திருந்தார். தமிழ் மட்டுமல்லாமல் இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என இந்திய மொழிகளில் நடித்துள்ள sumalatha பிரபல கன்னட நடிகரான ambareesh இன் மனைவி ஆவார். 1991ஆம் ஆண்டு இவர்கள் திருமணம் நடைபெற்றது. தமிழகத்தில் பிறந்த sumalatha கன்னட நடிகரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் அரசியலிலும் கால் பதித்து வெற்றி கொடியை நாட்டியுள்ளார். 2018ஆம் ஆண்டு ambareesh மரணமடைந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் சுயேட்சையாக மாண்டியா தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் sumalatha. அவருக்கு கன்னட நடிகர் yash, தர்ஷன் உள்ளிட்ட பலர் ஆதரவு தெரிவித்தனர். இதன் மூலம் லோக்சபா தேர்தலில் கர்நாடகாவில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற முதல் பெண் என்ற பெருமையை பெற்ற sumalatha தற்பொழுது பாஜகவில் அங்கம் வகிக்கிறார். இவரது மகன் அபிஷேக் கவுடா கன்னட சினிமாவில் முன்னணி இளம் நடிகராக வலம் வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.